முதலாளி சர்பத்து குடிங்க.
ஆமா, நல்ல சர்வத்து மகா எப்படி சரி சர்வத்துக்குமா சேசு
சரி சரி சரி
ஆமா, ஏதோ சரக்கு அடிச்ச மாதிரியே தான்.
அவனோட போய் நம்ம அந்த வெள்ளைக்கறி இட்லியும் மஞ்சக்கறில தொக்கும். ஆமா, அப்படி இன்னைக்கு வித்தியாசமா.
மஞ்ச கருல தான் நம்ம idly சுட போறோம்.
ஓ, அப்ப இன்னைக்கு அவன் என்ன சொல்லிட்டானா, இப்ப மஞ்சக்கறில இட்லியும் வெள்ளைக்கறில தொக்கும் செய்யலான்ட்டான். ஆ சரியா?
ஆமா,
சரி, மாத்தி செய்திருவோம். அப்படியே குடி போட்டு கீழே விட்டா முட்டையை விட்டேன்னா மட்டை உடச்சு. முட்டை முட்டை ஆள் இல்லாத காட்டுக்குள்ள முட்டை பண்ணிட்டு இருக்கு வெறும் முட்டை.
முட்டை முட்டை
காவி நம்ம சன்னியாசம். ஆனா சன்னியாச பிரியபடி தான் காவி கொடுக்கணும். நம்ம வந்து வெள்ளை ட்ரெஸ் தான் கொடுக்கணும் நியாயப்படி பார்த்தா.
ம்
ஆ ஆனா காவி கொடுத்துருக்கோம். தேங்காய் ஒன்றும் இல்லை. ஆ முட்டையை பொறு இவ்வளோ நேரம் முட்டையை கரெக்டாக உடைக்காம கொண்டு தந்துட்டான்.
முட்டை தந்தாச்சு. பொக்கிஷத்தை.
கல்லு
ஆ
பழைய காலத்துல ஆல்ரெடி நமக்கு அடுப்பு போட்டு வச்சிருக்காங்க.
இது இது அடுப்பு நீ ஏதோ கல்லு போட்ட மாதிரியே பேசிட்டு இருக்க.
ஆமா, எங்க தாத்தா முன்னாடி போட்டு வச்சுட்டு போனாரு.
ஆ அதான் கேட்டேன். அதனால தான் அந்த மண்டை அவ்வளோ நண்டு பிடிக்க மாதிரியே இருக்கு இன்னும். இது வந்து
சரி, இப்போ என்ன பண்ண என்ன பண்ண போறீங்க?
இப்போ நம்ம வந்து முட்டையை வந்து முதல்ல என்ன செய்ய போறோம்னா, மஞ்சக்கரு வெள்ளைக்கரு தனித்தனியாக பிரிக்கணும்.
ம்
ஆ
எதுக்கு? ஆ
இட்லியில நீ இப்போ என்ன சொல்லிருக்கா, நான் மஞ்சள் வெள்ளைக்கரு விட்டு idly செய்யணும்னு சொன்னேன்.
ம்
நீ மஞ்சக்கரு வச்சு idly செய்யணும்னு சொல்லியிருக்கா.
நான் நீர் வந்து மற்ற நாள் ஃபுல்லாக நண்டு இறால் எல்லாம் வச்சு சமைச்சு நீங்கள் ரெண்டும் திங்கியோ, நான் மறுபடியும் அன்னைக்கு தோசை மாவு ஊற்றி என்ன வெறும் தோசையை மட்டும் சொல்கிறேன்.
ம்
என்ன நியாயம்? ம்
அது இன்று முதல்
ம்
என்ன ரெண்டு போடணுமோ?
ஒரு அடுப்பு. ஆமாம், ரெண்டு அடுப்பு வேணும்.
ரெண்டு அடுப்பா?
ஆமாம்.
ஒண்ணுக்கே கண்ணு விழிப்புதுங்கிறது, ரெண்டு அடுப்பு எங்கிறது போனதுக்கு.
அந்த மகாராஷ்டிரா போட்டு வச்சுட்டு போனா
அப்பா ம்
அதுல ஏதோ கரை இருக்கு,
இது கரை வேற மாதிரி இருக்கு.
அதான் தண்ணியில் கழுத்து வரேன்.
சரிதா.
ஆ தாரம் தாரம் நல்லா இருக்க தாரம்.
இது வந்து இப்படி பழைய காலத்துல இங்க இதுல உங்க கத்தி எல்லாத்தையும் போட.
ஏய், எல்லாத்தையும் கழுவு, எல்லாத்தையும் கழுவோம். இந்த பைக்கில் போறோம். வயசான காலத்துல நீர் தாவே சுறுசுறுப்பா இருக்கு. நம்ம எல்லாம் செத்து இத்து போய் கிடக்கு பாடி. அவ்வளோ போடும், டக்குனு குதிக்க முடியுதா தண்ணிக்குள்ள?
எனக்கு வயசு இப்போ இருபத்தி ஏழு முடிஞ்சு இருபத்தெட்டு தானே.
ம்
இருபத்தேழு முடிஞ்சு இருபத்தெட்டு.
அப்படியே
ஆமாம், என்ன மாதிரி வயசாக இருந்தால் சரி பரவாயில்ல.
எத்தனை
வயக்காடு. இது என்ன வாய்க்கால்? அப்படிதானே
இது வந்து
வாய்க்கால், இது வாழை.
வாய்க்கால். குடிக்கலாமா?
ம்
எவ்வளோ ஆகி இருந்தெல்லாம் இல்லையே, என்ன குடிக்கிறு? குடிக்கலாமா? கொஞ்சம் தார்வையை பிடிச்சி தண்ணி தாகமா இருக்கு, மண் இல்லாம தரோம். அம்மா, இயற்கையான தண்ணியா?
இதமெல்லாம் இயற்கையான தண்ணி. ஆமாம்,
இயற்கையான தண்ணியில வைரஸ் கீரஸ் ஒன்றும் இருக்காத, குடிக்கலாம். தண்ணி
போகிற தண்ணி தானே. ஏதோ இந்த தண்ணி தான் போனால தண்ணி டேஸ்டாக இருக்கும்.
ஏய் செம்ம டேஸ்டா இருக்கு தண்ணி.
அதான் சொல்லல.
ஆ நான் நினச்சிட்டேன்.
ம் ம் மாப்பிளை இப்படி ஆமாம், தண்ணியை அதில் கொதிக்க போடு.
எப்படி வைக்கணும்
மங்களகரமா நெருப்பு, ரெண்டு அடுப்பு, அவன் தோசையை சுட்டு தரதுக்கு இவ்வளவு பில்டப்பாவே.
தோசை இல்லை, idly. idli.
இட்லியா?
ஆமாம், தோசை இல்லை. நீ தோசைன்னா
நீர் இப்ப இந்த தோசை மாவுல வெறும் முட்டையை தானே கலக்க போறீரு.
அது idli அடிச்சு விட்டுடலாம்.
அப்போ அப்போ அதுக்கு பேர் வந்து முட்டை தோசை.
முட்டை தோசை இல்லை, முட்டை தோசைன்னா விரிச்சு வைக்க. இது ஆவியில வேவுறது idli.
ம் ஆவி தோசை. அப்போ ஆவி தோசை.
ஆ ஆ அவன் இட்லிக்கு பேர தோசையாக்காம பாரு.
யாரு முட்டை அடி வீரன்?
நீதான்.
ஆ
ஆமாம், என்ன சொன்னா?
ஆமா, அது மற்ற கை வச்சு உடைக்க இப்படி இப்படி உடைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், உடைக்க முடியாது நான் சொல்லேன், நீ இல்லை உடச்சிருவாங்க.
ஆ முட்டையெல்லாம் எப்படி பார்த்தாலும் உடைக்கலாம் வை. ஆ ஆ சரி.
இப்படி இப்படி அமைக்க உடைக்கணும். சரியா?
ஆ அப்படிதான் நேராக தானே உடைக்கணும் நமக்கு.
நேராக இப்படி தான் உடைக்கணும். இப்படி சரிஞ்சிடவோ இப்படி சரியெல்லாம் கூடாது. அப்போ நேராக இப்படி வச்சு முட்டையை உடைக்கணும்.
சரி ஓகே.
சரியா?
ஆ
சரி, உடைக்கலன்னா
ஆயிரம் ரூபா பெட்டு.
ஆயிரம் ரூபா பெற்று உடைச்சா ஆயிரம் ரூபா நான் தரணும்.
உடைச்சா நீர் ஆயிரம் ரூபா தரணும்.
ஆ
ரைஸ் அப்படியே காணோம்.
ஆனால் முட்டைக்கு கேரண்டி கிடையாது.
ஆ ஆ இல்லை, அது முட்டை அது பிரச்சனையே கிடையாது.
முட்டை உடைச்சிட்டு ஒரு முட்டை வேஸ்டா.
ஆனால் முட்டை என்ன செய்யக்கூடாது, இப்படி கோணி உடஞ்சுன்னா அது வீடு இருக்கால தான் இருக்கும்.
ஆ சரி. ஆ அது ஏய் நான் ஆ
கோணி உடஞ்சுன்னா என்ன கேளு, கோணி உடஞ்சாலும் நீ ஆயிரம் ரூபா தரணும். ஆ இப்படி உடைச்சு இப்படி உடைச்சிடலாம்டா.
போனி சரி
இப்படி உடச்சிட இப்படி ஸ்ட்ரைட்டா முட்டை என்ன இருக்கு பார்த்துக்க.
அது தெரியும். ஆ இப்படி தானே உடைக்கணும், நேராக உடைக்கணும். முட்டையை தரோம். நாங்கள் உடைக்காத முட்டை,
ஆ
எனக்கும் எனக்கும் ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
நாங்கள் பார்க்காத முட்டை பெரிய நேராக இப்படி வச்சு தானே உடைக்கணும்.
ம் ஆமாம், அப்படியே உட. ஆ
ஏ ஆர்டரு
கிடையாது கிடையாது. இல்லை இல்லை, சரிதான் சரிதான் சரிதான். அண்ணா அண்ணா உடஞ்சிட்டு.
இல்ல ஐயோ
அது பாட்டு சரி.
சரி, மஞ்சள் கருவு எடுத்துக்கலாம்.
இந்த இவ்வளவு கஷ்டமா இருக்கு முட்டை.
சும்மா நினைச்சி உடையாது.
உண்மையாவா? உடையாதா?
யானைக்குள்ள காலில் கொடுத்த பிறமே உடையலைங்க.
யாரே காருக்குள்ள முட்டை வச்சே உடையாது, அவரை எப்படி வாங்கையில உடையாது.
அவ்வளவு ஸ்ட்ராங்கா?
ஆ நான்
இப்ப என்னோட தாரம் முட்டை ட்ரை பண்ணி பார்க்கட்டு.
கையில் கையெல்லாம் கிட்டுக்கிட்டு
உடையாது தம்பி.
தாருவே ஆட்டமா நல்ல
ஆட்டம் கொடுத்துட்டு
என்ன
அழுத்தம் கொடுத்தவே ப்ரெஷர் கொடுத்துமே அது உடையல. இவ்வளவு ப்ரெஷரா முட்டைக்கு? கையெல்லாம் கிடுக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிட்டு ஆனாலுமே உடைய மாட்டேங்குது. நேரா இருக்கு சரியா?
கிடையாது. இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்த உடையலாம் கிடையாது.
தம்பி ஆயிரம் ரூபா ஆண்டவரே,
ஆயிரம் ஆயிரம் ரூபா.
கிடையாது, ஆயிரம் கிடையாது.
ஆயிரம் அதெல்லாம் கிடையாது கிடையாது.
இல்ல முட்டை முத முட்டை உடைஞ்சிட்டு முத முட்டை முத முட்டை முத முட்டை முத முட்டை கீழே விழுந்து உடைஞ்சு.
அது கீழே வந்து உடச்சுனா லூசு பையல. பாரு நான் ஆஹா பேக்காட்ட மாடல வாய்க்காட்ட மாடல.
கிடையாது கிடையாது. நீர் சும்மா ஃபேக் ஆட்டம் ஆடாதீங்க, ஃபேக் ஆட்டம் ஆடாதீங்க.
ஆயிரம் ரூபா ஒர்க்கில் எடிட் பண்ணி தர வேண்டிய தம்பி எடிட்டரு.
ஃபேக் ஆட்டம். ஏய் ஏய் ஏய்
நம்ம எடிட்டிங்ல ஒரு ஒர்க்கில் ஆயிரம் ரூபா கழிச்சிட்டேன்.
ஏய் மனசாட்சி
சரியா?
இல்லை,
இருக்காவே.
மனசாட்சியோடு தான் இருக்கேன்.
பேசின பேச்சு தான், பேசின பேச்சு தானே, கரெக்டாக தானே.
பேசுனா பேசுன மாதிரி இருக்கணும்.
நீனே தம் பண்ணல, எவ்வளோ தம் பண்ண
நீ பேசுனா பேசுறீங்க விசர்த்தாச்சு, இல்ல பயம் விசர்த்தாச்சு.
ஏய்
முட்டை உடையாதுன்னு எனக்கு தெரியும்.
தேவையா இது?
ஏன்னா நான் இதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே ட்ரை பண்ணி வந்திருக்கேன் நிறைய காலம். யானைக்கு காலில் முட்டையை கொண்டு வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக மண்ணில் வச்சுட்டு கீழே மண் கூவி வச்சு மண் கூ மணலை வச்சுட்டு முட்டையை இப்படி வச்சு இப்படி வச்சு யானையை இப்படி சமட்ட சொல்லியிருக்காங்க. அப்பவுமே உடையலையா முட்டை.
ஆ
அது நாட்டுக்கோழி முட்டை, அந்த காலகட்டத்தில் நாட்டுக்கோழி முட்டை. ஆனால் இது வேற டுபாக்கூர் தான். இதை சைடில் இப்படி தட்டினாலே உடைய உடைய முட்டை தான்.
ஆனா அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தா அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து ஏன் எனர்ஜி ஃபுல்லா கொடுத்துறதா?
இந்த முட்டையே உடையாது.
முட்டை உடையலையப்பா.
செவ்வாழை உடையாது, எனக்கு தெரியாது. ஆயிரம் ரூபாய் எனக்கு எப்படியோ கிடைக்கும். எனக்கு இவன் இவன் சொன்ன வீப்புல நான் நினைச்சு பயந்துட்டேன்.
தெரியாம ஆயிரம் ரூபாய் பெட்டி கட்டிட்டேனே.
நான் நான் உடச்சு
நீ இவ்வளவு ரெண்டாயிரம் தருவியா? அப்பனா தான் பெட்டுக்கு முட்டை தருவேன்.
பாரு பாப்போம்.
மாப்பிள்ளை ஜிம்முக்கு போனா என்ன, அம்முக்கு போனா என்ன?
அவர் அவர் இப்ப ஏமாத்திடக்கூடாது.
முட்டையை காட்டுக்க, முட்டையை பார்த்துக்க, நான் தாரேன் முட்டையை, நானே தாரேன்.
அப்ப நீர் வந்து செலக்ட் பண்ணி ஒரு முட்டையை தாரீரு அடுத்தானே.
இல்லை இல்லை செலக்ட் பண்ணிலாம் தரல.
ரப்பர் முட்டை எதுவும் தராங்களான்னு தெரியல.
என்ன இருக்கு? ரப்பர் முட்டை இல்லை, ரப்பர் முட்டை இல்லை. நான் பார்த்துக்க, இதுதான் உனக்கு என்னது பொசி புழுக்குன்னு புடுங்கப்படாது.
பொசிஷன்
நான் இதுதான் பொசிஷன் சரியா?
ஆமா, பொசிஷன் வளையக்கூடாது.
இதுல இருந்து முட்டை வளையப்படாது. ஆ
சரி நான் பாக்குறேன்.
நானாட்டு தான் முட்டை செலக்ட் பண்ணி எடுக்கணும்.
சரி, நீனே முட்டை எடுத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. க தட்டிலாம் எடுக்கப்படாது, இங்கே தட்டப்படாது. நீ கையை இங்கே தட்டினேன்னா இங்கே உடச்சி வச்சுட்டு இங்கே வச்சுட்டு பிரிக்கிருவா. அப்போ யார் பேரும் அந்த முட்டை எடுக்கக்கூடாது, வேற முட்டை.
ம் சரி பார்ப்போம்.
டேய் டேய் டேய், முதல்ல இவன் பிராட் அவ்வளோ பார்க்க நான் முட்டை கையில தருவேன், இவனை கையில தர மாட்டேன்.
பார்த்துனா எப்படி இருக்கு
ம் இது உருண்டை முட்டை.
வை அந்த சப்பட முட்டையை கொடு.
சரிண்ணா, நீ கை நீ கையை காட்டல முத உனக்கு முட்டை பொசிஷன் வந்து தாரேன்.
ஆ இதுதான் கரெக்டு.
பிடிக்கண்டாமோ
ஆ நீ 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 பொசிஷன் தெரியல, நீ முட்டையை காட்டு.
இவர் வைக்கிற பொசிஷனும் சரியில்லையாமா சார்?
பார்த்துடுங்க.
ஆ முட்டை
ஆ முட்டையை காட்டிக்க. ஆ முட்டையை பறிக்க கூடாது. ஆ சரி கை. ஆ ஏய் சரிச்சிட்டா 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 சரி
ஆ சரிச்சு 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 சரி முட்டை சரிஞ்சு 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 முட்டை கொஞ்சம் சரிஞ்சு.
சரியா முடியாது இருந்து பார்த்தேன். இவரு இருக்கு
சரிச்சா சரிச்சா புதுக்குன்னு மேலோடி அடிச்சிருக்கோம்.
சரி பார்த்தேன். ஒரு லேசாக ஒரு பேச கொடுத்து பார்த்தேன், உடையஞ்சிருச்சு.
ஒரு முட்டையில தோத்துட்டேனே எட்டின்னு. ஐயோ
கை என்ன கிட்டுக்கிட்டு அந்த ஆட்டம் ஆடு உனக்கு
வை நீர் ப்ரெஷர் பண்ணி பாரு.
ப்ரெஷரில் ப்ரெஷர் இப்படி
வை
தெரியும்.
எல்லாம் ஆடதான்
அப்பெல்லாம் ஒன்றும் தெரியாது.
அவ்வளோண்ணா. சரி, இந்த மாப்பிள்ள மங்களகரமாட்டு மஞ்சள் தீ வைக்கட்டு,
ம் டீயை வைக்கட்டு மஞ்சள் டீ.
மஞ்சள்
ஆரஞ்சு கலர்ல எரியும்.
சூடு இருந்தில்ல.
சூடாக கிடந்த
நமக்கு சூடகம்லாம் தேவையில்லைன்னு தான் நாங்கள் வாழ.
ஆ முட்டையை முட்டையை தேங்காய் உடச்சா உடைப்புமா?
முட்டையை தேங்காய் உடச்ச மாதிரி உடைக்க போறதா?
ஆமாம்,
ஒழுங்கா உடவை.
இதில் அப்போதான் மஞ்சக்கரு என்ன செய்யும்? மஞ்சக்கருவை தனியாக பிரிக்கப்பட்டது.
நான் ஓஹோ
என்ன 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 கூத்துன்னு தெரியலையே.
என்ன பார் டாபுக்கு
இது எங்க
ம் முட்டையை பிடிக்க முடியல.
எங்களை முட்டையை உடைக்க சொல்லி எங்கள்கிட்ட பட்டுக்கிட்டு
ஆமா ம் நல்ல டெக்னாலஜியாக தான் இருக்கு. உள்ள உடைக்காம ஊத்து வை.
அது உடையாம வரணும்னு நினச்சேன், அது கலங்கிட்டு. அது இந்த
முட்டை அதப்போ உடைய முட்டை
தம்பி இப்போ ஆயிரம்
ஃபாஸ்டா வேலையை பாரு வை.
ஆயிரம் ரூபாய் தோத்துட்டு சொல்ல முடியாம இருக்கான்.
கோவத்தில் இருக்க நாங்கள் சும்மா இருந்துடுங்க.
நீ ரெண்டாயிரம், தம்பி ஆயிரம் தான்.
நான்
ஆ எங்க நீ முட்டையை அமைக்கிட்டு தான் தந்தா
அது அமுக்கி லைட்டா கிராக் ஆயிட்டு திரும்ப அதனால ஃபைனோட எக்ஸ்ட்ரா நாலாயிரம் ரெண்டாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா மொத்தம்.
கிராக்காச்சி. ஆமா,
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இட்லி மாவை அரைச்சி எடுத்துட்டு வந்து கவரில் வச்சு கொண்டு வந்திருக்கு.
வீட்டுல இவ்வளோ மாவை யார் போய் சாப்பிடுவா?
அதுக்கு ஆள் வரும்.
என் பொண்டாட்டி ஒரு சமையல் எனக்கு தெரியாது சொல்லிட்டாங்க. அதனால மாவையாச்சும்
அதான் எங்களுக்கு
இது கலக்கணும்.
நாங்க கலக்காத கலக்கா எவ்வளோ தோசை சுட்டுருப்போம். அடுத்த தடவை
ஆமாம்,
ஊத்தம்.
நான் சொல்ல புரியல.
புரிஞ்சு நல்லா இருக்காதுல்ல எப்படிங்க?
என்னது?
அவன் என்ன சொல்ல, நான் இட்லி ஊற்றுவோம்ல குத்துறையில் கொஞ்சம் மாவு ஊற்றிட்டு சென்டரில் வாட்டையை போட்டு ஒரு மஞ்சள் கரு தூக்கி உள்ள ஊற்று.
ஆ ஆ நான் சொன்னேன் அதான் மற்ற முட்டை தோசை, முட்டை முட்டை தோசை, அது இட்லி தோசை,
அது தோசையா இருக்கும்ல, முட்டை தோசை ஆயிரம்ல அது. அது இட்லி இட்லி முட்டை இட்லி முட்டை ஆயிரம்.
இட்லி முட்டை.
ம்
நீங்களா ஏதாவது சொல்லுங்க.
ஆமாம்,
ம் வெள்ளைய வளர்த்து இதுக்குள்ள ஊற்றும்.
விலை ஊற்ற வாய்ப்புமே.
ஆமா, ஒரு கலக்கு கலக்கி விடுவோம்.
சரி, இல்லை இல்லை வா இங்கே கொண்டு அதில் வச்சுக்க.
அடியில் மண்ணெல்லாம் ஒன்றும் இல்லையே. ம் மேலே வச்சு ஊற்றி தரோம். ஆ அப்படி வச்சு கலக்கு.
இது ஆ ஆ நாங்கள் வந்து இப்போ மண் வெள்ளைக்கருவை தான் விட்டு என்ன செய்யறோம், இட்லி வைக்க போகிறோம்.
ம் பாமாயில் மாதிரி இருக்கு.
சரியா? அதனால் ஆமாம் அது ம் ஆமாம் அது அப்படித்தானே போவோம்.
என்ன புழுக்கு புழுக்குன்னு போகுது, கீழே வடிஞ்சிடாம.
ஆ அப்படியே அப்படியே கலக்கிறதுல கெட்டிக்காரன்.
ஆ
இது மற்ற இது மாதிரி ஆயிரமில்ல.
பார்ப்போம் என்ன டேஸ்ட்ல வருதுன்னு.
ஏன்னா இதுல கை வச்சு பாருங்க,
அப்படியே அந்த தண்ணியில் போகிற நண்டை வளர்த்தையும் பிடிச்சி ஒரு குருமா வச்சா இட்லிக்கு அழகா இருக்கும்.
நண்டு குருமா அழகா இருக்கும்.
நண்டு குருமா. அடுத்துற ம் ம் ம்
யார் சாப்பிட்டாலும் இல்லை, சுரேஷ்னா ஜம்முன்னு சாப்பிடுவாங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது மூஞ்சில ஏதாவது வரைஞ்சி எடுத்து விடணும்னா விடுவேன்.
இன்னும் ஃபுல்லாக புகையா
சரி ஓகே, இவ்வளோ தான்.
எவ்வளோ முட்டை என்ன இருக்கலாம்?
ஆமாம், இல்லை அது முட்டை ஏன்னா அதை அவிக்கணும்.
அது அவிக்கா அவிப்பு
ஆமாம், கொஞ்சம் இல்லை இதுக்கு மேலே தண்ணி மாதிரி ஆயிரும். அப்புறம் இங்கே தண்ணி குடியும்.
ஆமா, நான் அதை பார்த்து
அப்புறம் ஆ ம்
கடை போட்டுருவோம்.
போட ஒரு பெட்டி கடை போட வேண்டியதான்.
ஆமாம்
அடுத்துறேன்
ஐயா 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 குறைச்சி விடுங்க ஐயா.
ஐயா தண்ணி நிறைய ஆயிட்டு
எண்ணி எங்க போட்டு குறைக்கிறது? என்ன வருதோ அதான் இட்லி. அப்படி சும்மா மொத்தமா குத்தி விட்டுருவேன். தோசை மாதிரி ஆவட்டு பிச்சு தின்னுக்கிட்டு
தோசை மாதிரி ஆயிட்டு.
சரி,
முட்டையை குறைச்சி முட்டையை குறைச்சி ஊற்றிருக்கணுமோ?
நான் முட்டை கொஞ்சம் கூட்டிட்டு
எல்லாம் ரிகசல் நெய். நான் எங்க உள்ள வைக்கிறதுக்கா?
ஆமாண்ணா, என்னது சாப்பிட்டாலும் எங்கள் அத்தனை
வை வை
என்ன சாப்பிட்டாலும் எங்கள் அத்தனை வச்சு பேசுகிற டெஸ்ட்டு
விடும் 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 விடும். ஏமா அப்பா ஏன் கை நடுங்குது?
எங்கே கை நடுங்க?
நடுங்க கூடாது.
ஐயோ ஐயா,
அது எப்படி தோசை மாதிரி போவோம்.
அப்படிதான். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வைங்க தான்.
அதான் அவிஞ்சு முடியுதுனால பொழுது பிடிச்சிடும். ஆ ஓகே.
idli ஊத்தியாச்சு.
இட்லியை ஊத்தியாச்சு.
ட்ரை பண்ணோம்.
ஆனா ஒண்ணு, எப்பவும் நண்டு இப்ப இறாலுன்னு தின்னுக்கிட்டு எனக்கு இந்த தோசமாவை தந்து எப்போ கொல்லிக்கிறல.
தோசமாவு தந்த விஷயம் என்ன, ஆயிரம் ரூபாய் பெட்ல ஜெயிச்சிருக்கேன். தோசமாவு கூட்டிட்டு வந்து ஆயிரம் ரூபாய் பெட்ல ஜெயிச்சிருக்கேன். அது எவ்வளவு பெரிய விஷயம்.
தோசமாவுக்கு வாங்கின அமௌண்ட் கழிஞ்சு
இன்னைக்கு இன்னைக்கு ஒர்க்கு, இன்னைக்குள்ள செலவு டீல் முடிஞ்சு. ஆஹா, பயங்கர சந்தோஷம்.
காய்கறியை வெட்டோம்.
நீ தூங்க போறியா?
எங்க தூங்கிறதுக்கு ஊராங்கீரம் வந்துடக்கூடாது.
இல்ல கேட்டேன்.
ஒரு தக்காளி இருந்தா தின்னுக்கிட்டே.
தண்ணி எங்க அக்கா பார்த்தா நினைக்கலாம்.
என்ன தக்காளி இவ்வளவு தேவையில்லைண்ணா.
தக்காளி
இப்போ என்ன கொதிக்கு என்ன இதுதான்
தண்ணி
இருக்கும். என்ன போட்டு வரப்போன்னு தெரியல.
தண்ணி நிறைய இருக்கும்.
ஆமா, தண்ணி நீ தானே பார்த்தா,
நான் எங்க நீங்க தானே குவாரி இருந்தியா?
வாரி தந்து அப்படியே வச்சுட்டு கேட்போம்.
ஐயோ, இது என்ன கதையா இருக்கு? சரி ராம தண்ணி ஆகப்பட்டா இருக்கு.
எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் லாபம் பட்டாயிரம் ரூபாய் எடுத்து வாரிட்டான்.
வெங்காயம் பெருசு பெருசா இருக்கு, வெட்டினே சரியில்லை.
சரிடு, வெட்டினே தெரியல, நீ வெட்டான். கேர் கண்ணெல்லாம் கேர் பிசுக்கி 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 பார்த்து வெட்டேன்.
வெட்டம் வெட்டம் வெட்டம், போதும் போதும்.
சமையலை கூட்டுறேன் காட்டுறேன்.
பாட்டு நல்லா இருக்கு, கிராமத்து பாட்டு.
ம் கொத்தமல்லி ம் வந்துட்டு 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 இப்போ தட்டை வச்சுக்கிட்டு தண்ணி தெளிச்சு தான் கமத்தணும்.
நல்லாயிருக்கும்.
அப்ப அப்படியே இருக்கும்.
ஆ
அப்படி மாசா சட்டியோட தூக்கிருங்க. இப்ப அடுத்த இட்லி ரெண்டாயிரம் வேக வைக்க போறோம்.
ஆமாம், ரெண்டாவது லேட்டாகி தான் வைப்போம். ஆ அப்படி இருக்கட்டும் பார்ப்போம்.
ஆமா, சட்டியோட தூக்கிருங்க. ஆமா,
ஆ
அப்படியே அடுப்புல கிடக்கட்டு. நல்லா இருக்கா?
ம் உண்மையிலே சூப்பராக இருக்குல்ல?
நல்லா இருக்கா?
ம் போய் சொல்லு, சத்தியமாக நல்லா இருக்கு.
என்னவோ சொல்றீங்க. சரி பார்ப்போம்.
நான் என்னைக்கும் போய் சொல்ல மாட்டேன் தெரியுமில. சத்தியம் எப்படி
நல்லா இருந்தா சரிதான். என்ன பார்க்க நல்லா தான் இருக்கு. தீ பிடிச்சிடாம வை.
யாரைக்கும் பிடிச்சிடக்கூடாது.
நீ பண்ணதை பார்த்தா வேற ஏதோ பேர்ல இருக்கு. இலையில வைக்காதீங்க, அது மேல வைக்கும்.
இலை எடுத்து மூடி.
ஆ மூடியாச்சு.
ஆ சரி, idly நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
இப்போ நாங்கள் வந்து சா எதுக்காட்டி ஏம்மா சூடு நல்லா வந்துட்டு.
முட்டை பாயாசம் இது கூட இப்போ கொஞ்சம் சுகரை போட்டு கலக்கணும்னு வச்சிருமே, என்ன ஆகும்?
ஆ இனிப்பா இருக்கும்.
இல்ல அந்த கேக்குக்கு மேல ஒண்ணு வைப்பாங்களே, அதே மாதிரி ஆகும்ல?
ஆ ஆமாம், அதான் நினைச்சேன், எனக்கு தெரியல. ஆனால் தம்பி எப்பவுமே கலக்கையில் கட்டிக்காரன், அதனால கலக்கிட்டே இருப்பான்.
ஆமா. ஜில் ஜில் ஜில்.
ஆ முட்டை தொக்கு, முட்டை தொக்கு வைக்கிறதுக்கு முதல்ல எண்ணெய்.
ம் எண்ணெய்.
ம்
ம்
நல்லெண்ணெய். ம் ஓகே.
நல்லெண்ணெய்.
அடுத்த
வெங்காயம். ம்
பெரிய வெங்காயம்.
என்ன காஞ்சிருக்கா?
ஆ ம்
அதுக்குள்ள காஞ்சிட்டா? ம் நல்ல ஒரு நல்ல க கரண்டி எடுத்துட்டு வந்தா தான் நல்லா இருந்திருக்கும்.
இதுதான் கரெக்டாக இருக்கும் கிண்டைக்கு.
ரெடியா?
ஆமாம்,
இப்போதான் சூடு ஏறுது. நல்லா வதங்கிட்டு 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 வதங்கிட்டு. இப்போ இதை பார்த்தனே என் பொண்டாட்டி வீட்டில் பண்ணி என்கிட்ட சமையல் பண்ண சொல்லுவாள. ஆ
பண்ணி கொடு, சாப்பிடட்டு. வித்தியாசம் வித்தியாசமாக சாப்பாடை பண்ணி கொடு. kaaddu samayal மாதிரி பண்ணி கொடுத்தேன்னா தான்.
எல்லா சமையல்லையும் கில்லாடியாங்க தெரியுமாண்ணா?
ஆமாம்.
ம்
ம் கி கி சமையலில் கில்லாடி இல்லை, கிண்டதில்.
ஏய் எனக்கு என்ன சமையல் வைக்க தெரியாதுன்னு சொல்லும். எல்லா சமையலும் நான் வைப்பேன்.
என்னது
தீ சுட்டு விட்டுரும் போல இருக்கு. ஏன் தீ போட சரியில்லை வை, ஒழுங்கா போடும்.
எல்லா சமையலும் அவன் பொண்டாட்டி வச்சு கொடுப்பான்.
ஆ வீட்டில் நான் கரண்டியே தூக்குனே கிடையாது. காட்டு சமையலில் வந்து என்ன கரண்டி தூக்க வச்சுட்டு
சரி, அதாவது உனக்கு பெருமை கிடச்சிருக்க என்ன வதக்குறான்னு.
இந்த கம்பு போடுவேன் எரியதுக்கு, ஓலைனா டக்குன்னு எரிஞ்சு முடிஞ்சிடும்.
சரி, ஆம்லேட்டு போடுறது ஒரு பெரிய விஷயம்னு சொல்லி பேசாதுட்டாரு.
ஏய் சூப்பராக போடுவேன். வறுவல் வறுவல் வறுவல்
வறுவல் தான் போட்டிருக்கேன். இதை இதை அவ்வளோத்தையும் இப்படியே இதை தான் வறுவல்.
அதான் உள்ளியை போட்டு வெங்காயத்தை போட்டுக்கிட்டு அதில் வந்து முட்டையை அடிச்சு ஊற்றிட்டு பழைய நாலு கிண்டல அந்த பழைய மீன் கறி இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு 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 கரண்டி தூக்கி உள்ளத்தி போட்டுட்டு கிண்டுறப்ப தான் கிரேவி வறுவல், மீன் குழம்பு வறுவல் நல்லா இருக்கும் தெரியுமா?
நம்ம நாலு கிண்டு கிண்டு இப்படியே கை. ஆமாம், அதான் வறுவல், மீன் குழம்பு வறுவல். நம்ம மட்டன் சிக்கனில் போட வேண்டிய மட்டன் குழம்புல போடுவோம் கடையில், இதில் சிக்கன் குழம்புல போடுவோம்.
ஆமாம்,
நீ அதை என்ன செய்யணும்னா மீன் குழம்புல போட.
அப்படி பல வித்தையில நாங்கள் வந்து கையில் வச்சுருப்போம். ம் நீர் என்னன்னா நாலு சமையலை கிண்டிக்கிட்டு பெரிய மாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கிற, செஃப்னு சொல்லிட்டு இருக்கிற, அப்படிதானே? நாங்கெல்லாம் சமையல் பண்ண ஆரம்பிச்சோன்னா தெரியுமா? ஆ
நாங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி செய்வோம்டா. நாங்களா கண்டுபிடிச்சி வைப்போம்.
அது தின்னுட்டு சாவது யாரு?
சிங்கம் என்னைக்காக குறை சொல்லியிருக்கானே ஒருத்தன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு
இன்னைக்கு சொல்லுவேன், இன்னைக்கு சொல்லுவேன்.
வாலண்டரி இது வந்து நீ ஆயிரம் ரூபாயில தோத்துட்டாங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில சொல்லிட்டு இருக்கான். ஆயிரம் ரூபா தோத்துட்டா நீ மேட்சில், அதனால நீ சொல்லலாம். நான் ஏற்றுக்க மாட்டேன். என்ன நீ இருந்தாலும் எங்கள் கேமராமேன்ட்ட கேட்டு அவர் கடைசியில் பங்கு வைக்கலான்னு சண்டைக்கு வருவார்.
ம் அவருக்கா அவருக்காவது கொடுப்பீங்களா?
என்னைக்குமே என்னைக்குமே சண்டைக்கு வருவார். ஏன் தெரியுமா? அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
சரி பாப்போமே. நான் நீர் என்னைக்கு வரும்போது நண்டு இறாலுன்னு போடுவீரு, நான் மறுபடியும் என்னைக்கு பார்த்து என்ன தோசை மாவு தந்து ஏமாத்தி விடுவீரு.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் இப்படி நெக்ஸ்ட் இதில் வந்து உனக்கு இன்னைக்கு நான் நினைச்சேன் காலையிலே எனக்கு வேற ஒரு ஐடியா தோண்டிச்சு.
ஆ
மட்டன் தான் பொடி பொடியா வெட்டி.
நான் அந்த நண்டு போடுவீரு, நண்டை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஆசையா வந்தேன். இல்லை கனவா மீன் கனவா மீன் போடுவீர்னு நினைச்சேன். கடைசியில் ஒரு முட்டையை அடிச்சு விட்டு ரெண்டு இட்லியை தந்து நீ ஏமாத்தி விடுகிறவை. மனசாட்சி இருக்கா உனக்கு? ஆ?
அடுத்த அடுத்த சமையல்ல உனக்கு வந்து மட்டன்.
மட்டன் நான் சாப்பிட மாட்டேன்ல. அப்போ கோழி கோழி நாட்டுக்கோழியும் வேண்டாம், ஏதாவது கரண்ட் கோழி தான் நான் சாப்பிடுவேன்.
அப்போ கோழி, நாட்டுக்கோழி என்ன? நீ கரண்ட் கோழி திங்கன்னா எங்க இருந்தாலும் காட்டுக்கு வராத, வீட்டுக்கு வீட்டுல போய் சாப்பிடு போ. உன் பொண்டாட்டியை நீ சாப்பிடுங்க போ.
அப்படியே நாட்டுக்கோழி ஒரு மாதிரி கோட்டும் வை சாப்பிட்டேன்னா.
அது சாப்பிட்டா சாப்பிடு, இல்லைன்னா சாப்பிட நீ.
ம் கரண்ட் கோழி தான் சூப்பராக இருக்கும்.
நாங்க காட்டு நாட்டு சமையல் நாட்டை இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இன்னைக்குமே முட்டை ஒன்னால தான் இந்த முட்டை, இல்லைன்னா வாத்துக்கோழி முட்டை தான்.
பத்து கோழி முட்டை அது குமட்டெல்லாம் செய்வோம்.
ம் நான் இதான் வாங்க ரெடியாக இருந்தேன். நீ ஒன்னால தான் இன்னைக்கு என்ன செய்தேன், இந்த முட்டையை எனக்கு வாங்கினேன்.
சரி, ஏதோ ஒன்று முட்டையை தானே திங்கணும்னு இருக்கு, சாப்பிடுவோம்.
ம் சரி தக்காளி.
தக்காளியை போடும், தக்காளியை போடும், தக்காளியை போடும்.
சரி ஓகே. ஆ
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சமையல் மாஸ்டர் ஆயாச்சு. தக்காளியை போடுவை, போடும் போடும். ம் வதக்கணுமா?
கிண்டுடி. ஆமாம் கிண்டு.
ஆ என்ன கிண்ட, நல்லா கிண்ட வையும். இன்னைக்கு என் பொண்டாட்டி போய் கிண்ட வைப்பா என்ன? ம்
சரி கிண்டு கிண்டு.
செஃப்பு சரியில்லை. வேய் செஃப்பு,
நான் இப்போ ஐஸ்டன்ட் தானே, நீ தானே செப்பு செஞ்சுக்கிட்டு வேண்டாம்.
நீர் தாவே செஃப்பு. செஃப்பு என்ன சொல்றாரோ அதை தான் நான் செய்வேன்.
அப்படியா?
அசிஸ்டன்ட் செய்யற வேலை தான் கிண்டுறது. செஃப்பா இருந்து கிண்டுவாரு. ஆ நீர் வந்து போடும், தீய போடணும்ல.
நீ ஆள் கலரில் இல்லை, அதனால அது சோப்பாயிடுச்சு.
தக்காளி வதங்கவே மாட்டேங்குது.
கொஞ்சம் நேரம் ஆகும்.
இதுக்கு மசாலா ஒன்றும் மிக்ஸ் பண்ணண்டாமா?
பண்ணணும், என்னதான் எல்லாம் பண்ணணும்.
அது வதங்கின பிறவா
ஆமாம் எல்லாம் நல்லா
தீ பார்த்துக்கணும், கவட்டையில் பிடிச்சிடாம.
ஒன்றும் செய்.
சிக்கன் மசாலா பொடி, வத்தல் பொடி, ஜீரக பொடி, garam masala, ginger garlic,
Garam masala, chicken masala.
chicken masala உடைக்கவா?
ம் உடச்சு
ஆ சிக்கன் மசாலா அளவு தெரியுமா? ரொம்ப பாட்டு தட்டிக்கிறு.
போ. நான் ம் நம்ம போ அளவு கரெக்டாக தான். கரம் மசாலா போட்டு,
கரம் மசாலா, கரம் மசாலா, ஆ கரம் கரம் மசாலா தாரம், கரம் மசாலா
கரம் மசாலா கொஞ்சம் இல்லை. ம் சரி.
கொஞ்சோல.
ம் அடுத்தால மல்லிப்பொடி.
ஓகே, நெக்ஸ்ட்டு மல்லிப்பொடி தாரம், மல்லிப்பொடி.
ம் சரி.
சரி, நெக்ஸ்ட்டு சமையல் படிச்சாச்சு நம்ம. ஆ சரி, ஜீரக பொடி.
மேலே ஜீரக பொடி.
நைஸ்.
ஜீரக பொடி. ஓ நல்லா ஓப்பன். என்ன பொடி? நெக்ஸ்ட் கார்லிக், ஜிஞ்சர் கார்லிக், வத்தல் பொடி, வத்தல் பொடி, வத்தல் பொடி போ
வத்தல் பொடி வத்தல் வத்தல் பொடி வத்தல் பொடி இப்படி கிண்டணும்.
ஊத்துறா ஃபுல்லாக ஊத்திரவா?
ஆ ஊற்று ஒரு
ஓ இதெல்லாம் பேஸ்டாகவே வருதா? இஞ்சி பேஸ்ட் வருதானே? தண்ணி ஊற்றும், தண்ணி ஊற்றும்.
வேண்டாம். ஆ கையில்
யாவது போடு. ம், ஏதோ மசாலா வாசனை கொஞ்சம் அடிச்ச மாதிரி இருக்க.
அது என்ன காயில இல்லை இல்லை இப்போ தான் பசியாக இருக்கு.
காயலையா?
உப்பு காணுமான்னு நல்லா பார்க்க சொல்ல மாட்டேன்.
தண்ணி வந்து அருவி.
என்னாச்சு?
காரம் இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காரம் போடுவலா இருக்கா?
அந்த மசாலா வாசனை கொஞ்சம் அடிச்ச மாதிரி இருக்கு.
கரெக்டாக இருக்குல்ல?
கரெக்டாக இருக்கா?
ம் ம்
அப்படியா? அது நான் செஃப்ல அப்படிதான் கொஞ்சம் இதாகும்.
ஆமாம்
அழகான ஆம்பியன்ஸ்.
அதான் இது முட்டை வரட்டணும் மாதிரி ஆயிருமே.
ஆமாம் அப்படிதான்.
இப்படி குழம்பு விடாதோ?
குழம்பு உண்டு. கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அப்புறம் இதை கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றி விடுவோம் முதல்ல.
என்னடா
செஃப்பு
நீங்கள் கிளீனர் அதான் போடுங்க
சரியா வச்சுட்டா?
போடுங்க.
ஊத்து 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 ஊத்து. கிண்டணும்ல. நைஸ். இதை கலக்கின பிறகு பார்க்க வேற ஒரு கலர்ல தெரியுது.
ஆமாம், அது என்ன சரியாயிரும். அதான் மஞ்சக்கரு மஞ்சக்கரு ஊற்றினோன்னா என்னச்சு? இது ஆ
ஐயோ இதாக இருக்கு.
இட்லி தட்டுமா? வா தம்பி வா.
தட்டம் தட்டம்.
அங்கே தள்ளி இருக்காரு. அம்மா தட்டிட்டு சூடு கம்மியாயிட்டுல.
சூடு போயிட்டா இருக்கா?
நீங்கள் தப்பு பண்ணிட்டே தெரியுமா?
ஆ என்ன
இட்லி வரமாட்டேங்குது.
ஏன்?
சூடு இருக்கு.
ஆனால் உண்மையிட்ட நல்லா வயிறு பசி.
ஆமா,
தண்ணி ஊற்றப்பட்டா புழுக்குன்னு தான் விழுவு. நல்லா சூடாக இருந்தா உப்பு டேஸ்ட்டில் இட்லி டேஸ்ட்டில் தான் தெரியும்.
இட்லி மாதிரி தானே இருக்கு. முட்டைக்குள்ள இதே தெரியல.
என்னமோ தான் அந்த சைடில் மாவு
எங்க தூரம்?
ஆறுன்னு சொல்லுங்கண்ணே.
மட்டும் நின்றுருக்கா.
சரி பாப்போம். நம்ம தூக்கெல்லாம் பத்தி தெரியாதுல்ல.
சரியா மேலே நல்லா இருப்பா, மேலே போட்டுறாங்க இருக்குல்ல. ம் சரி மாப்பிள்ளை,
சரி, அடுத்து என்ன பண்ணோம்?
ஆமாம் இட்லி எதுக்கு அதில் வச்சிரு, உள்ள தட்டுக்கு வச்சுட்டு வந்துருக்கேன்.
அதான் கொண்டாங்க.
இது தரம்ல
அங்கே
நானே பெரிய சமையல் மாஸ்டர் ஐயா, அவரே என்கிட்ட தான் வித்த படிச்சாரு, தெரியாதா? ஏதோ இன்னைக்கு புதுசாக வந்தனால நான் வந்து சமையல் தெரியாத ஆள் நினைச்சிட்டீங்களோ? என்கிட்ட தான் அவர் எல்லா வித்தையும் படிச்சிருக்காரு. நம்ம வந்து அப்போ இப்போ விசிட்டர் மாதிரி வருவோம், அவ்வளோதான்.
மாவே ஒழுங்கா ஊற்ற தெரிய மாட்டாங்க.
மாவு உண்மையிலே சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை, அது அந்த இது மாறிடுச்சு பொசிஷன். ஆல்ரெடி வச்ச எங்கடா இருக்கு ஓட்டை.
அதானே ஓட்டை வச்சுட்டு வாங்க அண்ணே.
நைஸ்.
நான் இதை மூடி இருக்கு.
முடி முடி
தண்ணி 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 தூர வச்சு ம் வச்சுக்க. ம்
ம் முட்டை வறுவல்,
முட்டை வறுவல் இல்லைல்ல, முட்டை தொக்கு.
முட்டை தொக்கு.
ம் வெறும் மஞ்சள் கரு மட்டும் தானே, வெள்ளை கருவோடு இருந்தால் வறுவல்.
அள்ளி வைங்க, அள்ளி வைங்க,
அள்ளி வச்சா வெள்ளி பணம்.
போதும் போதும். சரி, நாங்கள் வந்து இட்லி சாப்பிட போகிறோம்.
எப்படி இருக்கும் மாப்பிள்ள?
சூப்பராக இருக்குதான், செம்ம டேஸ்ட்,
இருக்க வயிறு பசிக்கு
சிக்கன் மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
எனக்கு வந்து நார்மல் இட்லி சாப்பிட்ட ஃபீல் இருக்கு.
இட்லி சாப்பிட்ட ஃபீல் இருக்கு.
ஆமாம், அது
ஓகே, இதெல்லாம்
இந்த இட்லி வெறும் இதாவது சாப்பிடலாம். அந்த வெள்ளை வெறும் சந்தைனால வெறும் இதாவது சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும்,
ம்
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ம்
சூப்பராக இருக்குண்ணே.
ஏதோ ட்ரை பண்ணி என்னவோ பண்ணியிருக்கிறீ அப்படிதானே?
நல்லா. ஆமாம், நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு.
இட்லி நல்லா சாப்பிட்டா பூ மாதிரி இருக்கும்.
ம்
ம்
அந்த அந்த கேக்கோட பக்கத்தில் சாப்பிட்டாயிட்டா?
ஆ
முட்டை சாப்பிட்டாயிட்டா?
பேர் என்னது?
இதுக்கு ஃபுல் பேர் வந்து வெள்ளைக்கரு இட்லி, மஞ்சக்கரு தொக்கு,
மஞ்சள் கரு முட்டை தொக்கு.
முட்டை தொக்கு. அதான் மஞ்சக்கருனாலே முட்டையில தான் இருக்கும். மஞ்சக்கரு வேற எதுல இருக்கும்?
ம்
அதான் ஒரு இட்லி ஒரே வாயில.
அது இப்படி சாப்பிடுவோம். அது வாயில
சாப்பிடுவோம்.
ஒரே வாயில சவைக்காம சாப்பிட்டுருந்தா இதை மாத்திரை சாப்பிட்டா உழுங்குறமே உழுங்கிருக்கணும். உண்மையிலே நல்லா சூப்பராக இருக்கு. நினச்சி பார்க்கல. இன்னொரு அடுப்பில் இன்னொரு சட்டி வந்துட்டு இருக்கு. ஒரு மூணு சட்டி சாப்பிட்டுக்கிட்டு தான் வந்துருக்க முடியும்.
ஆமாம்,
செம்ம டேஸ்ட்டு.
நன்றாக இருக்கிறது.
வீட்டில் ஒரே ட்ரை பண்ணி பாருங்க எல்லாரும்.
ஆமாம், காட்டு சமையல்லாம் எப்பவுமே ஒரு ஜோர் தான், அது எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
அதுலேயும் வித்தியாசமான சாப்பாடு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டைப்பில் ஒவ்வொரு டிசைனாக ஒவ்வொன்று ஒன்றா பண்ணணும்னு ஒரு ஆசை தான் எங்களுக்கு. அதில் புதுசாக இப்போ எனக்கு திடீர்னு ஒரு நான் அல்லாந்து மறந்து படுத்துக்கொண்டு மேல் நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் போது
எங்க கழிவறையில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது
என்ன சமையல் செய்யலாம் என்று நினைத்தேன். அப்பொழுது தோன்றியது இட்லியும் வெள்ளை, கருவும் வெள்ளை, மஞ்சக்கரு மட்டும் தனியாக இருக்கும், மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும்.
உதயமானியது இந்த
அப்பொழுது இட்லியோடு சேர்த்து வெள்ளைக்கருவை இணைத்தால்
மஞ்சக்கரு தொக்கு, வெள்ளைக்கரு idli
idli அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போட்டு என்ன செய்தேன், அதை சொன்னேன்.
பன்னீர் ம்
தம்பி மாதிரி நீங்களும் வந்து சாப்பிடுங்க அந்த டேஸ்ட்டை. நான் தான் ஒருத்தையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் கஷ்டப்படாத அளவில் நல்ல ஒரு டேஸ்ட்டு சூப்பர்.
நல்லா இருக்கு.
நீங்கள் உங்கள் வீட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். என்ன மூணு idly வச்சு தான் சாப்பிட்டுட்டு தான் முடிப்போம், எடுப்போம்.
இதை பொறுத்தவரை என்னன்னா கஷ்டப்படாம டேஸ்டாக சாப்பிட முடியாது இந்த ஒரு food.
ஈஸியான புட்டு அப்படிதானே?
ம் ஈஸி பண்ணு.
ம்
காட்டு சமையல்னாலே எப்பவுமே ஜோறு, வீட்டு சமையல்னா எப்பவுமே
ஜோறு. ம்
போரே.
அது வளர்த்தை வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டில் புதுசாக வந்திருக்கனால வீட்டில் அடி வாங்கிக்கிறப்படான்னு பயப்படுறா. நம்ம நிறைய நாள் வாங்கி எடுத்து பழகியாச்சு. என்ன காட்டு சமையல் தான் உங்களுக்குன்னு சொல்லியாச்சு.
ம்
அதனால ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
அதனாலும் வீட்டு சமையல்னா போர் தான்.
அதனால வெளியே சொல்ல முடியாமல் இல்லை சொல்லிட்டான்.
ஆமா. ஆ
சரி போட்டு ஆ வீட்டு சமையல்னா போர் தான், காட்டு சமையல்னா என்றைக்குமே சோறு தான். எங்கள் சேனல்னாலே தனி கெத்து தான். அதில் கன்னியாகுமரிக்காரங்கன்னா நாங்கள் எப்போவுமே ஒரு தனி கெத்து தான். எங்கள் இயற்கையோடு சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றோம். எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூடால அந்த பெல் பட்டனை என்ன சேனல் ஓ பெல்ல லைக் பண்ணுங்க, தட்டிடுவாங்களா?
பெல்லா பெல்ல தட்டி விடணுமா? அதில் தட்டிடுவாங்க தட்டிடுவாங்க தட்டிடுவாங்க. ஆமா, அதில் சொல்லண்டா.
லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை தட்டுங்க. அப்படியே நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்ப்போம். சூப்பராக, thank you.